Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டியூட்ஸ் ஃபேர் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டியூட்ஸ் ஃபேரில் அக்ரோலக்ஸில் எண்பது ப்ரோஃப்ளைன் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டியுடைய ஹெச்பி எண்பது ஹெச்பிங்க. ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் வண்டிங்க. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும். பிரேக்கில் ஆயில் பிரேக்குங்க மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்கு. ஓனர் சிங்கிள் ஓனருங்க. வண்டியுடைய விலை பதினாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. பதினாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டி இருக்கும் இடம் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் சிறுவள்ளூர் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. வண்டியில் ஸ்பெஷல் கிரீப்பர் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குங்க. பாஞ்சு ஃபார்வேர்டு மற்றும் பாஞ்சு ரிவர்ஸ் கொண்ட கீர் பாக்ஸ் ஆப்ஷன் வந்து இருக்குங்க. டாப் அவைலபிளாக இருக்குது. பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. அண்டர் சைஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டியூட்ஸ் ஃபேரில் எண்பது ஹெச்பியில் ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. ஸ்பெஷல் க்ரீப்பர் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. டியூட்ஸ் ஃபேர் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.